Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் புத்தாண்டு ஸ்பெஷலுக்காக ஒரு அருமையான கேரமெல் பாயசம் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். சேமியா பாயசம், ஜவ்வரிசி பாயசம், பால் பாயசம் இதெல்லாம் செஞ்சுருப்போம். ஆனால் இது போல் கேரமெல் பாயசம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? இந்த பாயசம் ரொம்ப சுலபமாகவும் டேஸ்டியாகவும் செய்யலாம். இந்த புத்தாண்டுக்கு இந்த பாயசம் செஞ்சு அசத்துங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேரமெல் பாயசம் செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சிடலாம். இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் நல்லா சூடாகி வரட்டும். சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பும் பாதாமும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே தாராளமாக காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது அப்படி இருக்கட்டும். இதை நம்ம ஒரு ஓரம் அப்படியே வச்சிடலாம். இப்போ நம்ம அதே கடாய் வச்சுப்போம் ஸ்டவ்வில். இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய்யும் கொஞ்சம் உருகி வரட்டும். நான் இந்த கப்பில் 1/4 கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கிறேன். சேமியா இந்த நெய்யில் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது போல் வறுத்து எடுக்கலாம். நான் இந்த கப்பில் தான் நான் ஜவ்வரிசியும் எடுத்துக்கிறேன். ஒரு முழு கப்பு நம்ம ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். இதில் 1/4 கப் அளவுக்கு சேமியா சேர்த்தா போதும். சேமியா பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வருது பாருங்கள். அதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரம், கொஞ்சம் அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் 25 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்துட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் சர்க்கரை உருகி வருது பாருங்கள். அந்த நேரம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இது போல் கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம கரண்டியை வந்து கலந்து கொடுத்துட்டே இருந்தால் தான் நமக்கு இந்த கேராமெல் வந்து அடி பிடிக்காமல் ரெடி ஆகும். இப்போ இது போல் கலர் மாறி வருது பாருங்கள். இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். அங்கங்கே திட்டு திட்டாக நிற்காம இந்த சர்க்கரையை நல்லா கரைச்சி விட்டுடணும். இந்த அளவுக்கு நமக்கு சர்க்கரை கரைஞ்சி நல்லா கலர் மாறி வரணும். இந்த அளவுக்கு கலர் மாறி வந்த உடனே நம்ம இதில் பால் சேர்த்துடணும். நான் காசின பாலை தான் எடுத்து சேர்த்துருக்கேன். நான் இதில் 1 லிட்டர் கிட்ட பால் சேர்த்துருக்கேன். பாலை நான் திக்காகவே காசி எடுத்துக்கிறேன். அதனால் அந்த பாலை எடுத்து இது போல் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பாலை சேர்த்து சேர்த்து கலந்து கொடுக்கணும். இல்லைன்னா நமக்கு நம்ம பால் ஊற்றுற ஸ்பீட்லேயே அது மேலே பொங்கி வர நிறைய சான்ஸ் இருக்குது.
பால் சேர்த்துட்டு இது போல் கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டோன்னா இந்த கேரமெல் இந்த பாலோடு சேர்ந்து நல்லா கலந்து வந்துடும். இதில் நம்ம பச்சை பால் சேர்க்கக்கூடாது. இப்போ நான் ஜவ்வரிசி நான் ஒரு கப் அளவுக்கு நான் சேமியா சேர்த்தேன் பாருங்கள். அதே கப்பில் நான் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசியை ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். அது கொஞ்சம் தண்ணியோடவே இருக்குது. அந்த தண்ணியோடவே சேர்த்து நம்ம இதை போட்டு கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இது போல் கலந்து விட்டுட்டே இருந்தால் தான் ஜவ்வரிசியும் ஈஸியாக வெந்து வரும், அடியும் பிடிக்காது. இதில் நான் ஒரு 2 ஏலக்காவை கொஞ்சமாக தட்டிட்டு அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா ஜவ்வரிசி வெந்து வர ஆரம்பிக்குது. ஒரு 5 நிமிஷம் டைம் எடுக்கும் இந்த ஜவ்வரிசி வெந்து வர. இது நல்லா கொதித்து வெந்து வர ஆரம்பிச்சிடுச்சுல. இந்த நேரம் நம்ம சேமியா சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த சேமியாவையும் சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுடலாம். சேமியா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து கொடுத்தா போதும். நமக்கு சேமியா வந்து ஏற்கனவே வறுத்துட்டதுனால நமக்கு ஈஸியாக வெந்துடும். இந்த சேமியா வெந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக நான் குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். குங்குமப்பூ ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா பரவாயில்லை. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தா இந்த முந்திரி திராட்சையும் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா கலந்து கொடுத்துடலாம். உங்களுக்கு எந்தெந்த நட்ஸ்லாம் விருப்பமாக இருக்கோ அதெல்லாம் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம் வறுத்து. அவ்வளோதான், சூப்பரான கேரமல் பாயசம் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தமிழ் புத்தாண்டை நல்ல இனிமையான புத்தாண்டாக கொண்டாடுங்க. இந்த வருடம் எல்லாருக்கும் இனிமையான புத்தாண்டாக அமைய என்னுடைய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.